வணக்கம் மக்களே, என்னடா இன்றைக்கி பொடியோடு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். kolambu podi எப்படி அரைக்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஈஸியாக எப்படி அரைக்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் வந்து 100 கிராம் அளவு மிளகு எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்குருவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம் எல்லாத்துக்குமே. நான் அளவு எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ வறுத்தாச்சு. அடுத்து வந்து 100 கிராம் அளவு சோம்பு, இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அடுத்து 100 கிராம் அளவு சீரகம். இந்த 3 பொருளையும் நல்லா வறுத்துக்கிறோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு வாடை வரும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கலர் மாதிரி வந்துடும். இதை நம்ம ஒரு தாம்பழத்தட்டில் போட்டு ஆற விட்டுறலாம். இப்போ அடுத்தது நான் ஒரு 150 கிராம் துவரம்பருப்பு, 150 கிராம் கடலைப்பருப்பு, ரெண்டுமே ஈக்குவல் அளவுங்க. துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துக்கிறேன். இது ரெண்டையும் இப்போ நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கலர் மாறி பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்குருவோம். நல்லா வெயில் காலம் இருக்கப்பயே அரைச்சி வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா இதையும் இப்போ நம்ம அந்த தாம்பழத்தட்டில் கொட்டி ஆற விட்டுருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஒரு 150 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி தான், நம்ம சாப்பாடு அரிசி தான், பச்சரிசி போடவே கூடாது. இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நம்ம அந்த தாம்பழத்தில் கொட்டி ஆற விட்டுருவோம். இப்போ அடுத்தது மெயின் இன்க்ரீடியண்ட்டான மல்லிங்க, மல்லி விதை. இதை நான் வந்து 1/2 கிலோ சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்குருவோம். kolambu podi ஈஸியாக செஞ்சிடலாங்க. உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு கூட அந்த kolambu podi ரெசிப்பியை அனுப்பிவிடுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு அவ்வளோ திக்காக வருங்க, கெட்டியாக வரும். நீங்கள் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டாவே போதுமானதுங்க. அவ்வளோ கெட்டியாக வரும் குழம்பு, டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இதையும் வறுத்தாச்சு நல்லா. இப்போ இதையும் கொட்டி தனியாக ஆற விட்டுறலாம்.
இது இன்னும் கொஞ்சம் நம்ம வெயில்லையும் காய விட்டுருவோம். பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்குது. மல்லி எல்லாத்தையுமே காய விட்டுறலாம். நான் மாடியில் பார்த்திங்கன்னா வத்தலை காய விட்டுருக்கேன். இது வந்து 1 கிலோ அளவு வத்தலுங்க. இப்போ இதெல்லாம் காஞ்சோடனே நம்ம சாயந்தரம் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்களும் அடுத்து பொடி செஞ்சால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.